அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா இது பச்சை பச்சைன்னு இருக்குது அப்படி பார்க்குறீங்களா? என்ன இது சண்டே அதுவுமா எதுவுமே ஸ்பெஷல் இல்லாமல் பச்சை பச்சைன்னு காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கொத்தமல்லி புதினா இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, எக் தான் செய்ய போகிறேன். சரி வாங்க, நெக்ஸ்ட் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் அஸ்மா.
ஹாய்.
ஹாய். நான் ஹாய் கூட கருவேப்பிலையில சொல்லுவேன், வேப்பையில வச்சு நாடுற மாதிரி இருக்குது. சரி, அஸ்மா தான் இப்போ எல்லாமே எனக்கு க்ளீன் பண்ணி கொடுக்க போகிறா. ஓகேவா அஸ்மா? டி உனக்கு எக் பாயில் பண்ணி கொடுத்துட்டுமா? உனக்கும் ரயானுக்கும் எக் பாயில் பண்ணி கொடுத்துடவா? நான் கருப்பாக தெரியுது. உனக்கும் ரயானுக்கும் எக் பாயில் பண்ணி கொடுத்துருவா? பொடி மாஸ் சாப்பிடுவீங்களா? பொடி Mass, egg பொடி மாஸ், வெங்காயம்லாம் போட்டு செய்வோம்.
Yes.
எக் பொடி மாஸ் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் மட்டும் எக் வந்து பாயில் பண்ணி கொடுக்குறேன். ரயான் விழுந்துடுவ, அப்படி வரக்கூடாது. ஓகே, பார்க்கலாம். ஹாய். ஆ போட்டிருக்கியா? சரி, ஹாய் சொல்லிவிடு எல்லாருக்கும்.
ஹாய்,
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களோ?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பிளாக்காக தெரியுது, சன்லைட் கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாப்பாடு வந்து வடிச்சாச்சுங்க. ரசம் செய்ய வந்து புளி ஊற வச்சுருக்கேன். ரசம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எக் வந்து பொடி மாஸ் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், மிக்சியில் வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ரசம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொதிச்சிடுச்சுங்க. ரசம் எப்படி இருக்குன்னு தெரியல, டேஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புதினா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புளி புளி சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சமாக போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு, இதெல்லாம் போட்டு தான் நம்ம இப்போ சட்னி வந்து தாளிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக் வந்து ரெண்டு எக் வந்து பசங்களுக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். சரி வாங்க, சட்னி வந்து தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அதிகமாக எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றினா போதும். சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய்.
உளுந்து, புளி வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, சட்னி வந்து தாளிச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து புதினா சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் எப்பவுமே வாஷ் பண்ணி தாங்க சேர்ப்பேன், அது எனக்கு பழக்கமாயிடுச்சு. கொஞ்சம் டஸ்ட் இருக்கும்ல, அதெல்லாம் போயிடும். புதினா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப வதங்க வேணாங்க, வதங்கிடுச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. சும்மா லைட்டாக ரெண்டு திருப்பி திருப்பிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, சட்னி வந்து ரெடி ஆகிடும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். புதினா வந்து சட்னிக்காக இங்கே ஆற வச்சாச்சுங்க. இப்போ வந்து முட்டை பொடி மாஸ்க்காக எண்ணெய் வச்சுருக்கேன். அதே கடாய் தான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். வெங்காயம் வந்து வதங்கணும். ஒரு பச்சை மிளகாய் மட்டும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். ஓகே, வதங்கிட்ட அப்புறம் பார்க்கலாம். முட்டை வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சுங்க. இப்போ இது ரயான் கிட்ட கொடுத்துட்டா உரிச்சி கொடுத்துடுவான். ஏன்னா ஏற்கனவே கோவமாக இருக்கான். கருவேப்பிலை வந்து அவங்க அக்காவே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருக்கான். இது சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த முட்டையை நான் தான் உரிப்பேன், இந்த முட்டையை மட்டும் நான் தான் உரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் நான் உரிச்சிட்டேன்னா செம்ம டென்ஷன் ஆகிடுவான். இப்போவே டென்ஷனில் தான் இருக்கான். எடுத்துகிட்டு போயிட்டு ரயான் கிட்ட கொடுத்துட்றேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், அதாவது தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ எக்கு இப்போ முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டேன். இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே விட்டுற போகிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இல்லைனா வந்து நல்லா தூள் தூள் ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். பார்க்கலாம். சட்னிக்கு தாங்க மிக்சியில் போட்டிருக்கேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பெப்பர் பவுடர் போட்டுக்கிறேன். கடைசியாக போட்டால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து இறக்கிட்டா முட்டை பொடி மாஸ் ரெடி.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சட்னி ரெடி பண்ணிட்டு பாருங்கள், அரைச்சிட்டேங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ம் உப்பு, புளி, காரம் எல்லாமே சூப்பராக கரெக்டாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி தாங்க சமையல் வந்து முடிஞ்சது எங்கள் வீட்டில். சண்டே சண்டே சமையல் இன்றைக்கி அவ்வளோதாங்க முடிஞ்சுது. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ வந்து கண்டினியூஸாக என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு இருக்கிற தைரியத்தை என்னென்னு சொல்லுவேன் பாருங்கள். எந்த கடாயில் போயிட்டு முட்டை வச்சுருக்கேன் அப்படின்னு. லாஸ்ட் டைமில் பசங்க வந்து மசாலா முட்டை வேணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் இந்த கடாயில் வந்து ரெண்டு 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 முட்டையாக வச்சு நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு. ரொம்ப கிட்ட வேறு வச்சு பேசிகிட்டு இருக்கேன், எங்கே பறக்குமோ பயமாக இருக்குது. சரி, ஆஃப் பண்ணிடுறேன். நாங்கள் ஒரு முட்டை வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இன்னொரு முட்டையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். இதுக்கு மேலே ஃப்ரை பண்ணால் எனக்கு வந்து ரிஸ்க்கோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அவ்வளோதாங்க, ஒரு முட்டையை வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஃப்ரை பண்ணால் எங்கே பறக்குமோ அப்படின்னு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு தடவை உங்களுக்கே தெரியும், அப்படியே பிளாஸ்ட் ஆகும். அதனால இது எடுத்துகிட்டு இன்னொரு முட்டையை இந்த மாதிரியே போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இன்னொரு முட்டையும் போட்டாச்சு. இதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு வேலை முடிஞ்சுது. ஃப்ரை பண்ணிவிட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எந்த சம்பவமும் நடக்காமல் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு வெற்றிகரமாக. ஓகே, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ஓகே, நாளைக்கு ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூல் போகணும்.
ஆஹா, போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஆ போக மாட்டானாங்க, கேட்டுக்கோங்க. இன்றைக்கும் போக மாட்டேன்னு சொல்லிட்டான். ஓகே, இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான்
ம் சொல்லுங்கள்.
ஃபுட்பால்ல எப்படி தான் விளையாடுவாங்க.
ம்
ஆனா இன்னொருத்த வந்து ஆனா இன்னொருத்த வந்து
ம் ஓ வா, என்னப்பா எப்படி பண்ணுற?
இப்படி போடுவான் பால, இப்படி போடுவான் பால
ம்
ஸ்ட்ரைட்டா.
ம்
அடுத்தது இன்னொருத்த பால்ல அப்படிதான் போடுவான். இந்த
ம் ம் ஓகே. ஆ ஓகே, வாங்க ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரண்ட்டில் வாங்க. ஓகே, இன்னைக்கு சண்டே எப்படி போச்சுன்னா பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அவ்வளோ நல்லா போச்சுன்னு தான் சொல்ல முடியாது, நல்லா போகலன்னு தான் சொல்ல முடியாது. இல்லை, ஓகே தான்,
ஆமா, மீடியமா மீடியமா.
மீடியமாக போச்சு. எப்படியோ ஒன்று முடிஞ்சது சண்டே. சண்டே வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நாளைக்கு மண்டே, நாளைக்கு மண்டே டே.
நாளைக்கு மண்டே ஸ்கூலுக்கெல்லாம் போகணும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
இவன் போக மாட்டான், நாளைக்கு போறாளாம் இல்லையான்னு பார்ப்போம்.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye
like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே உங்கள் சப்போர்ட் இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you, bye.
bye bye.